எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் தற்போது மெடிடேரியன் சீயை நோக்கி வந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஆறு அல்லது ஐந்து நாட்கள்ல மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆறாவது கடற்படையோடு இணைந்து கொள்ளும் என்கிற செய்திகளை இன்றைக்கு அமெரிக்க ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு சீனாவினுடைய இரண்டு ராணுவ விமானங்கள் ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான்ல வந்து இறங்கி இருக்கிறது. ஈரான் தொடர்பாக மிக காட்டமான மிக பயங்கரமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது மாஸ்கோ. ரஷ்யா ரஷ்யாவினுடைய ஈரானோடு இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு நேரடி ராணுவ உதவி வழங்கினாலோ அல்லது அப்படி வழங்குவதற்கு பரிசீலனை செய்தாலோ அதை ரஷ்யா பொறுத்து கொள்ளாது என்று அமெரிக்காவுக்கு எதிராக இன்றைக்கு ரஷ்யா மிக தெளிவான கிறிஸ்டல் கிளியரான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க ரஷ்யாவினுடைய ஸ்டாண்ட் என்ன ஸ்டாண்ட் என்னன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வான்வழி தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து இன்றோடு அறுநூற்று இருபத்தி ஓராவது நாளாக இருக்கிறது. இன்றைய நாளிலும் காசாவிலும் காசாவை சுற்றிய மத்திய கிழக்கிலும் தற்போது என்ன நிலவரம் என்கிற செய்திகளோடு தற்போது நடைபெற்று வரக்கூடிய இஸ்ரேல் ஈரான் சண்டையில இன்றைக்கு இந்த மணி நேரத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் தான் சேர்த்து நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த சண்டைகளுக்கு மத்தியில எப்பொழுதும் நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த மோதல் தவிர்க்கப்பட வேண்டும். எக்காரணம் கொண்டும் அப்பாவிகள் கொல்லப்படக்கூடாது. எந்த விதத்திலும் எந்த நாட்டிலும் அப்பாவிகள் கொல்லப்படுவதை யாரும் அனுமதிக்க முடியாது, ரசிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் எவ்விதமான மாற்றமும் கிடையாது. இதே நேரத்தில் இந்த யுத்தத்தினால ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறு நலவு என்னவென்று சொன்னால், காசாவுக்குள் நடைபெறக்கூடிய இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் சற்று தணிந்திருக்கிறது. காசா மீதான இஸ்ரேலுடைய கவனம் பின்வாங்கப்பட்டிருக்கிறது. எனவே காசாவினுடைய அப்பாவிகள் சற்று நேரம் பெருமூச்சு விட்டுக் கொள்ள முடிகிறது. அவர்கள் தங்களுடைய அடுத்த கட்டத்தை பற்றி சிந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனாலும் அங்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மீண்டும் மீண்டும் அவர்களால் முடிந்த அளவுக்கு உண்டான தாக்குதல்களையும் நடத்தாமல் இல்லை. இப்படியான சூழல்ல இன்றைக்கும் காசாவுக்குள்ள சுமார் பதிமூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஸ்னைப்பர் அட்டாக் நடத்தப்பட்டதில் ஹான் யூனுஸினுடைய அல் கபீரா பகுதிகளில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார், இஸ்ரேலிய ராணுவத்தை சார்ந்தவர் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய கவச வாகனங்கள் மீது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற அவர்களுடைய மிக உச்சமான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய ஆட்களை ஏற்றி வருகிற கேரியர் மீதும் அவர்கள் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த இரண்டு தாக்குதல்களிலும் குறைந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்த நான்குக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இதே நேரத்தில் பல பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தாங்கள் நம்புவதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு இதிலே காயப்பட்ட அதே நேரத்தில் செத்து மடிந்த அத்தனை பேரையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தன்னுடைய ஹெலிகாப்டர் மூலமாக உடனடியாக வெளியேற்றிய செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் புகைப்படத்தோடு வீடியோக்களோடு வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி வருகிறார். அதே நேரம் இன்றைக்கும் அந்த மக்களுக்கு உண்பதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை. அப்பாவிகள் அவதிப்படுகிறார்கள். நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை நடத்த முடியும். அல்லாவிடத்திலே கையேந்தி அல்லாவிடத்திலே எப்பொழுதும் துவா கேட்க முடியும். மறவாமல் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக துவா கேட்டுக்கிட்டே இருங்க. நம்முடைய பிரார்த்தனைகள் ஏதோ ஒரு வகையில் அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்படுவதை நம்ம உணர முடிகிற காலகட்டமாக இருக்கிறது. எனவே காசாவில் அப்பாவிகள் பட்ட துயரங்கள் தற்போது இஸ்ரேலியர்கள் அனுபவித்து வருவதை பார்க்க முடிகிறது. காசாவினுடைய அப்பாவிகள் தங்குவதற்கு இடமில்லாமல் ஓடியதை போன்று இஸ்ரேலியர்கள் தற்போது மெட்ரோ நிலையங்களிலும் அரசாங்கத்தினுடைய இடங்களிலும் பங்கர்களிலும் ஒளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தினம்தோறும் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே அப்பாவிகளுக்கு நடந்தது தங்களுக்கும் நடக்கிற போது இனிமேல் நாமும் அவர்களுக்கு எவ்விதமான அநியாயங்களையும் செய்யக்கூடாது என்கிற நிலையை இஸ்ரேல் எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதை மீறி மீண்டும் மீண்டும் நாங்கள் பேட்டை ரவுடிகளைப் போல அல்லது ஒரு பாதாள உலக கோஷ்டியைப் போல அமெரிக்காவின் அடிவருடிகளாக இருந்து அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துவோம், இதனூடாக ஆயுத விற்பனையை அமெரிக்கா செய்யட்டும் என்று இஸ்ரேல் செயல்பட்டு வருமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் ஒரு படிப்பினையை பெற்றுக்கொள்ளும் என்று நாம் நம்ப முடியும். ஏன்னா ஈரானுடைய தாக்குதல்ங்கிறது சாதாரணமாக நிக்கல. குறிப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களை பொறுத்தவரையில் ஈரான் இஸ்ரேல் யுத்தத்துக்கு மத்தியில் அமெரிக்கா உள்ளே நுழையுமா நுழையாதா என்கிற கேள்வி உச்சமாக எழுப்பப்பட்டு வருகிறது. அது தொடர்பான நிறைய செய்திகள் இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் தற்போது மெடிடேரியன் சீயை நோக்கி வந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஆறு அல்லது ஐந்து நாட்கள்ல மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆறாவது கடற்படையோடு இணைந்து கொள்ளும் என்கிற செய்திகளை இன்றைக்கு அமெரிக்க ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டு விமானங்கள் சற்று நேரத்துக்கு முன்பதாக மஸ்கட் ஓமான் தலைநகரத்திலே போய் இறங்கி இருக்கிறது. இந்த இரண்டுமே ஈரானுடைய அரசாங்கத்திற்கு சொந்தமான விமானங்கள். எனவே இந்த விமானங்கள் ஏன் போனது என்கிற ஒரு கேள்வி எழுகிற அதே நேரம் இந்த விமானத்தில் சென்றவர்கள் யார் என்கிற கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அவங்க சொல்லும் போது ஓமானுக்கு ஈரான் சார்பாக அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு சென்றதாக சொல்லப்படுகிற செய்திகள் தவறானவை, பொய்யானவை. அப்படி எங்களுடைய எந்த பேச்சுவார்த்தை குழுவும் ஓமானுக்கு செல்லவில்லை என்று கிறிஸ்டல் கிளியராக மறுத்திருக்கிறார். அப்படியானால் யார் சென்றார், எதற்காக சென்றார் என்கிற ஒரு கேள்வி எழுகிற போது அந்த கேள்விக்கான பதிலை ஈரானிய ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்றைய நாளில் ஈரானுடைய ஒரு விமான நிலையத்தை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. எனவே இனிமேல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் விமானங்கள் சேதமடையாமல் இருப்பதற்காக விமானங்களை ஈரான் ஓமானுக்கு மாற்றுகிறது என்கிற செய்தியை ஈரானிய ஊடகங்கள் சொல்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு பதிலாக பார்க்கும் போதே தெரிகிறது. ஏன்னா இஸ்ரேல் ஆல்ரெடி எல்லா விமானத்தையுமே மாற்றிட்டாங்க. அந்த அடிப்படையில் ஈரான் தற்போது அவர்களுடைய விமானங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்தால் கூட தங்களுடைய விமானங்களை பாதுகாப்பதற்காக ஓமானோடு இருக்கிற நெருக்கத்தை ஈரான் பயன்படுத்திக் கொள்கிறது. அப்படியானால் அங்கிருக்கக்கூடியவங்க எப்படி வெளியே போவாங்கன்னு சொன்னால் அந்தந்த நாடுகள் அவர்களுடைய விமானங்கள் மூலமாக அவர்களுடைய ஆட்களை வெளியே எடுத்துக்கொள்ள முடியும் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. அதை தாண்டி ஈரான் தன்னுடைய நாட்டோடு அண்டி இருக்கக்கூடிய எல்லைகளை பகிரக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் எல்லைகளை திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. அங்கிருப்பவர்கள் உள்ளே வர முடியாது, ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் தாராளமாக செல்ல முடியும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த விமானம் என்பது பேச்சுவார்த்தைக்கான குழு சென்ற விமானம் இல்லை என்பதை சொல்லியிருக்கக்கூடிய ஈரான் அவர்களுடைய யதார்த்தமான கள நிலவரத்தையும் தெளிவுபடுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு சீனாவினுடைய இரண்டு ராணுவ விமானங்கள் ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான்ல வந்து இறங்கி இருக்கிறது. சர்வதேச ஊடகங்களும் அந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். அதே நேரம் சீனாவும் அந்த செய்தியை உண்மைப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த விமானங்களில் என்ன வந்தது அல்லது யார் வந்தார்கள் என்பதை சீனாவும் தெளிவுபடுத்தவில்லை, ஈரானும் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் வந்திருக்கக்கூடிய விமானங்கள் மிக பாரிய பொருட்களை ஏற்றி வரக்கூடிய விமானங்கள், சீனாவினுடைய ராணுவ விமானங்கள். அவர்கள் ஏதும் ராணுவ தளவாடங்களை கொண்டு வந்தார்களா அல்லது அதற்குள் வேறு எதுவும் கொண்டு வரப்பட்டதா அல்லது ஈரானுக்கு தேவையான பொருட்கள் எதையும் கொண்டு வந்தார்களா என்னன்னு தெரியல, கேள்விக்குறியாக இருக்கிறது. சீனாவை பொறுத்தவரையில் ஈரானுக்கு தேவையான பிசினஸை இப்படி பண்ண, பிசினஸ் பண்றதா இருந்தால் இப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ராணுவத்தினுடைய விமானம் வந்திருக்கிறது என்கிற கேள்வி மிக முக்கியமானதாக எழுகிறது. அதை தாண்டி அமெரிக்காவினுடைய ஆறு விமானங்கள், அத்தனையும் டேங்கர் விமானங்கள், அந்த விமானங்கள் தற்போது ஐரோப்பாவை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த டேங்கர் விமானங்கள் என்னன்னா வானத்தில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல் விமானங்களுக்கான பெட்ரோல் நிரப்புகிற விமானங்கள். எனவே அவைகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் வருகிறது என்பதை வெளிப்படையாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் சீனாவினுடைய விமானத்தில் என்ன இருந்தது என்பது தெரியல, சீனா தான் சொல்லணும். பொறுத்திருந்து பார்ப்போம் சீனா அல்லது ஈரான் என்ன சொல்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் டெல் அவிவ் பகுதிகளுக்கு தற்போது ஈரான் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கு. இந்த Video நீங்க ஒரு ஹாஃப் அன் அவருக்கு பிறகு தான் பார்ப்பீங்க. ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சம்பவத்தை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஈரான் தற்போது டெல் அவிவ் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருப்பதாக இஸ்ரேலை அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய இடைமறிக்கும் ஏவுகணைகள் அவற்றை தடுக்க முயற்சிப்பதாகவும் இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. அதே நேரத்தில் கிரேட்டர் டெல் அவிவ் பகுதிகளிலையும் இன்றைக்கு ஈரான் தாக்குதல்களை சற்று நேரத்துக்கு முன்பதாகவே நடத்த ஆரம்பித்திருக்கிறது. இரவு நேரத்தில் தான் பெரும்பாலும் ஈரான் பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல்களை நடத்துறாங்க. அது ஏங்கிற சம்பந்தமாக நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அது தொடர்பான ஒரு சயின்டிபிக் விளக்கமாக இருக்கக்கூடிய அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரை தொடர்பான வீடியோவை தனியாக போடும்போது உங்களுக்கு அதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே சந்தர்ப்பத்தில் ஈரானிய அதிகாரிகள் இந்த யுத்தத்தில் அமெரிக்கா தலையிடுவது தொடர்பான ஒரு எச்சரிக்கை மணியை இன்றைக்கு ஒலித்திருக்கிறார்கள். அமெரிக்கா தலையிடுமா இல்லையா என்பது தொடர்பாக தனி Video ஒன்றும் போட்டுக்கிறோம், பார்க்காதவர்கள் அதை விரிவாக பார்த்துக் கொள்ளுங்கள். ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற இந்த சேனல்லையும் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய மற்ற சேனல்லையும் ஒவ்வொரு நாளும் நான்கு அல்லது ஐந்து அல்லது ஆறு வீடியோக்களை நம்ம பகிர்ந்து வருகிறோம். எனவே அவற்றினூடாக நீங்கள் பார்த்துக் கொள்கிற போது தமிழ் மொழியில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். எனவே அதை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உடனுக்குடனே இந்த செய்தி வந்து சேருவதற்காக. ஈரானுடைய அதிகாரிகள் அமெரிக்கா தொடர்பாக இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எச்சரிக்கை என்னவென்று சொன்னால், அமெரிக்கா நேரடியாக இந்த யுத்தத்தில் பங்கேற்றால் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் மீண்டும் களத்திற்கு வருவார்கள் என்கிறது ஈரான். ஹெஸ்புல்லாக்கள் தற்போது அமைதி அடைந்திருக்கிறார்கள். இந்த பதிலை பொறுத்தவரையில் தற்போது ஈரான் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை பொறுத்தவரையில திரும்ப ஒரு சந்தேகம் மீண்டும் எழுகிறது. என்னன்னா, ஏற்கனவே ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லாக்கள் சைலண்டாக இருக்கிறதுக்கான காரணமாக என்ன சொல்லப்பட்டு வருகிறது என்று சொன்னால், சிரியாவில் அசாதுடைய ஆட்சி நிர்மூலப்படுத்தப்பட்டதுனால அவர்களுக்கு ஆயுதங்களை கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது, எனவே அமைதி காக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. அதை தாண்டி அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய ஆதரவு பெற்ற ஈரான் இஸ்ரேலும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, நாங்கள் அவருடைய பல தலைவர்களை கொண்டுட்டோம், அதனால சைலண்ட் ஆனாங்கன்னு சொன்னாங்க. அப்படி நடந்திருந்தால் இப்பொழுது அவர்கள் களத்துக்கு வர வாய்ப்பில்லை, ஆனால் களத்துக்கு வருவார்கள் என்கிறது ஈரான். தெளிவாக ஈரான் சொல்லிட்டு அவங்க களத்துக்கு வருவாங்கன்ற அர்த்தம். ஏன்னா ஈரானுடைய ஆட்கள் தான் அவங்க. அந்த அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல் ஜசீராவுக்கு மூத்த ஈரானுடைய அதிகாரி சொல்லியிருக்கக்கூடிய தகவல், ஜியோனிச அமைப்போடு நாங்கள் செய்யக்கூடிய இந்த சண்டையில உள்ளே அமெரிக்கா நுழைந்தால் அது ஹெஸ்புல்லாக்களை களத்தில் கொண்டு வந்து செயல்பட வைப்பதற்கு சமானமாகிவிடும், அவர்கள் களத்துக்கு வந்து விடுவார்கள். அப்படி மோதலில் எந்த ஒரு அமெரிக்க நுழைவும் அவர்களுடைய கப்பல்களுக்கே மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். காரணம் என்னன்னா, அவர்களுடைய கப்பலை நோக்கி தாக்குகிற ஆயுதங்கள் ஆல்ரெடி ஹெஸ்புல்லாவிடத்தில் இருக்கிறது, அதே போன்று எங்களிடத்திலும் இருக்கிற காரணத்தினால அமெரிக்காவினுடைய பேசுகள் மட்டுமல்ல கப்பலை நோக்கியும் நாங்கள் தாக்குதல்களை நடத்துவோம் என்று பகிரங்கமாகவே சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஹூதிகள் அமெரிக்காவினுடைய கப்பலை நோக்கி தாக்குதல் நடத்தியதுனால தான் அந்த கப்பலே பல முறை தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தது. கடைசியில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வீழ்த்தப்பட்டதோட அவங்க இடத்தை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று அல்லது ரெண்டாயிரத்தி பதினான்கு, என்னுடைய டேட்டு எனக்கு கரெக்டாக நினைவில்லை, அந்த காலகட்டத்தில் ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடந்த ஒரு சண்டையில ஹெஸ்புல்லாக்கள் அமெரிக்காவினுடைய கப்பல் மீதே தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். எனவே இம்முறை அப்படி அவர்கள் உள்ளே நுழைந்தால் அமெரிக்காவினுடைய நிலைகள் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல்களை நடத்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா மட்டுமில்லை, ஆல்ரெடி ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதலை நடத்தலாம். ஆல்ரெடி ஆக்டிவ்ல இல்லாம ஆனால் நூறு சதவீத பலத்தோடு இருக்கக்கூடிய ஈரானை சேர்ந்த கதாயிப் ஹிஸ்புல்லா அமைப்பு, அவர்களும் ஈரானுடைய அமைப்பாக இருக்கிறார்கள், அவர்களும் களத்திற்கு வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே அமெரிக்கா நேரடியாக யுத்தத்தில் நுழைவதை பற்றி யோசிக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவினுடைய அதிகாரி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிகமான தகவல் என்னன்னு சொன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானோடு என்ன செய்வார் என்பது எங்களுக்கு தெரியாது என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலே அவங்களுக்கும் தெரியாது, ஏன் ட்ரம்புக்கே தெரியாது. ஏன்னா இப்ப இன்னைக்கு நைட் என்ன சொல்றாருன்னு சொன்னா யுத்தத்துக்கு வந்தாலும் வருவேன் இருக்காரு. ஆனா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, இல்ல இல்ல எங்களுக்கு அப்படி நோக்கமே இல்லைன்றாரு. காலையில எந்திரிச்சு ட்ரம்ப்பை தட்டி கேட்கணும், எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் பிரசிடென்ட், இப்போ உங்க நிலைப்பாடு என்ன? சாப்பிட முன்னாடி என்ன, சாப்பிட்டதுக்கு பின்னாடி என்ன, சாப்பிட்டதுக்கு பின்னாடி என்ன, அடுத்த சாப்பாட்டுக்கு முன்னாடி என்னன்னு கேட்கணும். எதையோ அந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காப்ல, ஆனா எதையும் செய்வாருங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடிய வரவே மாட்டாங்கன்னு அடிச்சலாம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், யுத்தத்துக்கு வரவும் கூடும், யுத்தத்துக்கு வராமல் இருக்கவும் கூடும். ஏன்னா ட்ரம்பை பொறுத்தவரை அப்படியான ஆள் தானுங்கிறது உலகத்துக்கே இப்ப தெரியக்கூடிய நேரத்தில் அல் ஜசீராவுக்கு பேசி இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிகாரி என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஈரான் தொடர்பாக ட்ரம்ப் என்ன செய்வார் என்பது யாருக்கும் தெரியாது. அவருடைய விருப்பத்தில் பேச்சுவார்த்தையும் இருக்கிறது, அதே நேரத்தில் ராணுவ தாக்குதல்களும் இருக்கு. இந்த ரெண்டு தான் இருக்க முடியும். அந்த ரெண்டை தான் அவர் சொல்றாரு. பேசுறதுக்கும் ரெடி அவர், ராணுவ தாக்குதலுக்கும் ரெடி. உலகத்தில் இந்த ரெண்டு தானே இருக்குது. அந்த ரெண்டை சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம ஈரானுடைய போட்டோ அணு ஆயுத அல்லது யுரேனிய சேமிப்பு தளத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்குரிய விளைவுகளையும் அதனால் என்னென்ன ஆபத்துகள் ஏற்படும் என்பதையும் அமெரிக்கா பரிசீலித்து வருகிறது என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாம நாம் ஒரு யுத்தத்துக்குள்ள நுழைந்தோம் என்று சொன்னால் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஈரானுடைய அனைத்து கூட்டாளிகளும் எங்களுடைய படைகளை தாக்குகிற திறனோடு இருக்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கு இல்லை என்கிறார்கள். அவங்களுக்கே தெரியும், நம்ம யுத்தத்துக்குள்ள போயிட்டோம்னு சொன்னா ஈரானோட மட்டும் யுத்தம் இல்லை, ஹிஸ்புல்லா களத்துக்கு வருவான், ஈராக்ல இருந்து கதாயிப் ஹிஸ்புல்லா களத்துக்கு வருவாங்க, ஆல்ரெடி யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் களத்துல இருக்கிறாங்க, இப்படி பல பேரும் களத்திற்கு வருவார்கள். எனவே அது சாதாரணமாக கடந்து செல்கிற ஒரு நிகழ்வாக இருக்காது என்று சொல்லி அமெரிக்காவினுடைய அதிகாரி அல் ஜசீராவுக்கு சொல்வது மட்டுமல்லாம மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய படைகள் உச்சகட்ட பாதுகாப்போடு நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன, எப்பொழுதும் ஈரான் தாக்கினால் அதை எதிர்கொள்கிற விதமாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிகாரி என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஃபோர்ட் விமானம் தாங்கி கப்பல் விரைவில் மத்திய கடலில் இருக்கக்கூடிய ஆறாவது கடற்படையில் சேரும் என்கிற தகவலை சொல்லியிருக்கிறார். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கப்பல் தான் மெடிடேரியன் சீக்கு ஒன்று வருது, அதே போன்று செங்கடலுக்கு வருது. அங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய படையோடு அவங்க வந்து சேருவாங்க. ஆல்ரெடி ஹூதிகளோட சண்டை பிடிச்ச குரூப் தான் வெளியே போயிட்டாங்க. ஆனா எப்பொழுதும் அவர்கள் மத்திய கிழக்கில் அவங்களுடைய படையை வச்சிருக்கிறாங்க, அந்த படையோடு வந்து சேருவார்கள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய அதிகாரி என்ன சொல்றாருன்னு கேட்டா, தடுப்பு நடவடிக்கைகளை வந்து அவங்க மேம்படுத்த கூடுங்கிறாங்க. அதை நம்ம நம்மளே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஈரானோட நேரடி வாருக்கு போகலன்னா கூட ஈரான் அடிக்கிற அந்த ஏவுகணைகளை தடுத்து இஸ்ரேலை பாதுகாக்கிற வேலையை அவங்க செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய அதிகாரி என்ன சொல்றாருன்னா, மத்திய கிழக்கை நோக்கி இன்னும் எங்களுடைய பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் எதுவும் செல்லவில்லை என்கிறார். குண்டு வீசக்கூடிய விமானங்கள் எதையுமே நாங்கள் நகர்த்தல, எனவே யுத்தம்ங்கிறது கொஞ்சம் தாமதமாகலாம் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய அதிகாரி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேல் பெரும்பாலான ஈரானிய ஏவுகணைகளை இடைமறித்துக் கொண்டிருக்கிறது, ஆனால் அதையும் தாண்டி உச்சகட்ட பாதுகாப்பு நிலைகளுக்கும் ஈரான் தாக்குதலை நடத்துகிறது, அது ஹிட் ஆகிறது, இஸ்ரேல் பாதிக்கப்படுகிறது என்பதை அவர் ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சற்று நேரத்துக்கு முன்பதாக கிழக்கு தஹரான் பகுதிகளை இஸ்ரேல் தாக்குகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய இராணுவம் கிழக்கு தஹரானை தாக்கி வருவதாக இஸ்ரேலுடைய ஊடகங்கள், இஸ்ரேலி ஹயோம், அதே போன்று சேனல் டுவெண்ட்டி, அதே நேரத்தில் வைநெட் ஆகிய பல ஊடகங்கள் அந்த செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலி ஹயோம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில ஈரானிய உள்நாட்டு பாதுகாப்பு தலைமையகத்தை ஐடிஎஃப் தாக்கி இருக்கிறது என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள். ஈரானுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு இருக்கிறாங்க, அதனுடைய தலைமையகத்தை தாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. இது தொடர்பாக ஈரான் இதுவரை எந்த தகவல்களையும் வெளியிடாத அதே நேரத்தில் ஈரான் ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்தக்கூடிய பல பேரை கைது பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஈரானுக்குள்ள ஒரு சைலண்டா ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னு சொன்னா, இந்த யுத்தத்துக்கு நடுவுல இஸ்ரேலுடைய மொசாதுடைய ஆதரவு பெற்ற பல பேரை ஈரானுக்கு உள்ள களமிறக்கி இருக்கிறாங்க. ஏன்னா ஈரான் பல நாடுகளோட பார்டரை பகிர்கிற ஒரு நாடு. பாகிஸ்தானோட மட்டும் ஆறு பார்டர்கள் அவங்க பகிர்றாங்க. எனவே அந்த நாடுகள் வழியாக உள்ள நிறைய பேர் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ட்ரக்ல அதுல இதுல என்று சொல்லி நிறைய கொண்டு வந்து ட்ரோன்களை செட் பண்ணி அந்த ட்ரோன்கள் மூலமாக உள்ளுக்குள்ள தாக்குதல் நடத்துறாங்க. ஏன்னா வெளியில இருந்து அட்டாக் பண்ணும்போது அதை சிம்ம சொப்பனமாக இஸ்ரேல் இஸ்ரேலுடைய ஆயுதங்களை ஈரான் தடுக்கிறது. வெளியில இருந்து ஈரானுக்குள்ள வரும்போது அவங்களுடைய அவங்க வச்சிருக்கிற அயன்டோம் அதை தடுத்துடுறாங்க. அதனால உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா இந்த தாக்குதல்களுக்கு ட்ரோன்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அல்போஸ் மாகாணத்தில் இன்றைக்கு ஒரு லாரியை பிடிச்சாங்க. அந்த லாரிக்குள்ள இருந்து நிறைய ட்ரோன்கள், அதே நேரத்தில் தாக்குதலுக்கு தேவையான பல ஆயுதங்களை இன்றைக்கு அவங்க கைப்பற்றியதோட அது சம்பந்தப்பட்ட ஆட்களையும் இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணது மட்டுமல்லாம பஹரேஸ்தான்ல, ஈரானுடைய பஹரேஸ்தான் பகுதிகளில் ரெண்டு மொசாதுடைய முகவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று ஃபார்ஸ் நியூஸ் ஏஜென்சி செய்தி வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம தெஹ்ரானுடைய தென்மேற்கில் இருக்கக்கூடிய பஹராஸ்தான் பகுதிகளில் இன்றைக்கு கைப்பற்றியதில் பெரிய அளவிலான வெடிபொருட்கள், அதே மாதிரி சிறிய ட்ரோன்கள், ஆயுதங்கள், ரிமோட் கண்ட்ரோல் இயங்கக்கூடிய உபகரணங்கள் என்று பலவற்றையும் அவர்கள் இன்றைக்கு கைப்பற்றி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அந்த அது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் துரத்தி சென்று அங்கங்க விரட்டி விரட்டி பிடிக்கிறாங்க. அந்த வீடியோக்கள் காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய டெலிகிராம் சேனலில் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். ஏன்னா ஈரானை பொறுத்தவரையில மொசாதுடைய ஆட்களை எல்லா உள்நாட்டுக்குள்ள வளவி இந்த யுத்தத்துக்கு மத்தியில் வல வீசி தூக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் பத்து பேர், பன்னெண்டு பேர், இருபது பேர்னு கைது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஈரான் தொடர்பாக மிக காட்டமான மிக பயங்கரமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது மாஸ்கோ. ரஷ்யா ரஷ்யாவினுடைய வெளிவிவகார பிரதி அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நாங்கள் பேரழிவிலிருந்து மில்லிமீட்டர் தூரத்தில் தான் நிற்கிறோம். மிகப்பெரிய அழிவை நோக்கி இஸ்ரேல் உலகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறது, அமெரிக்கா நகர்த்தி கொண்டிருக்கிறது. மில்லிமீட்டர் தூரத்தில் தான் நம்ம எல்லாரும் நிற்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஈரானுடைய அணு ஆயுத உட்கட்டமைப்பை நோக்கி அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறது. அப்படி தாக்குதல் நடத்தி உண்மையிலேயே அந்த அணுக்கட்டமைப்பு சிதைக்கப்பட்டால் அது உலகத்துக்கே பாரிய ஆபத்தாக இருக்கும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை கூடிய ரஷ்யா. ஆனால் அது ரொம்ப கஷ்டம், அதை செய்யறதும் உங்களுக்கு கஷ்டம். ஆனால் கஷ்டப்பட்டு அமெரிக்காவும் சேர்ந்து செஞ்சீங்கன்னு சொன்னா அது உலகத்துக்கே மிகப்பெரிய ஒரு பாரிய அழிவை உண்டாக்கும் என்று சொல்லக்கூடியவங்க. ஈரானோடு இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு நேரடி ராணுவ உதவி வழங்கினாலோ அல்லது அப்படி வழங்குவதற்கு பரிசீலனை செய்தாலோ அதை ரஷ்யா பொறுத்து கொள்ளாது என்று அமெரிக்காவுக்கு எதிராக இன்றைக்கு ரஷ்யா மிக தெளிவான கிறிஸ்டல் கிளியரான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க ரஷ்யாவினுடைய ஸ்டாண்ட் என்ன ஸ்டாண்ட் என்னன்னு. தெளிவா ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இஸ்ரேலோடையும் பேசுறோம், பேசாம இல்லை, ஈரானோடையும் பேசுறோம், பேசாம இல்லை. ஆனா ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேல் சண்டை போடுதா, இஸ்ரேலும் ஈரானும் சண்டை போட்டுக்கிறட்டும். ஆனா இஸ்ரேல் சண்டை போடும் போது அமெரிக்கா இஸ்ரேலுக்காக வந்தீங்கன்னா நாங்க ஈரானுக்காக வருவோம் என்பதை வரிந்து கட்டிக்கொண்டு இன்றைக்கு மிக தெளிவாக மாஸ்கோ சொல்லி இருக்குது. ஏன்னா ஈரானுடைய வீழ்ச்சி என்பது மாஸ்கோவினுடைய ரஷ்யாவினுடைய வீழ்ச்சியாக கருதப்படும். ஏன்னா ரஷ்யாவினுடைய அந்த செயினுக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான நாடாக ஈரான் இருக்கும்போது ஈரானை வீழ்த்துவதற்கு ரஷ்யா விரும்பாது என்பதை மிக தெளிவான அறிக்கைகள் இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாம ரஷ்யாவினுடைய வெளியுறவு துணை அமைச்சர் செர்ஜி ரியாப்கோவ் தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே ரஷ்யா தன்னுடைய ஸ்டாண்டை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா சீனாவுடைய ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா அதை தான் அவன் செயல்பாட்டே காட்டிட்டானே. ஃபிளைட் அனுப்பிச்சு வச்சிருக்கிறான், அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, ஆனா ஃபிளைட் வந்திருக்கிறது. எனவே அவர்களும் மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய முடிகிறது. அதே நேரத்தில் சர்வதேச அணு ஆயுத தடுப்பு முகமை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல இன்றைக்கு ஈரானுடைய அணு ஆயுதங்கள் தயாரிப்பதாக நம்பப்படுகிற யுரேனியம் செறிவூட்டுகிற பகுதிகளை நோக்கி இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்துவது ஒரு ஆரோக்கியமான செயல்பாடாக இருக்காது என்று சொல்லியிருக்கக்கூடிய சர்வதேச அணு ஆயுத தடுப்பு முகமை இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அங்கு அணு ஆயுதம் தயாரிக்கப்படுவதாக சொல்லுகிற விவகாரம் பொய்யான விவகாரம், அப்படி ஒன்றும் அங்கு நடக்கவில்லை. இஸ்ரேல் அதற்கான ஆதாரத்தை தர வேண்டும் என்றும் இன்றைக்கு கோரியிருப்பது மட்டுமல்லாம இஸ்ரேல் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, எண்ணெய் ஏற்றுமதியை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னா ஹைஃபா சிட்டியில போட்டு தாக்கிட்டாங்க, தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுடைய ஈரலை கலட்டி வெளியே எடுத்து காலால போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்குது ஈரான். அதனால எண்ணெய் ஏற்றுமதி, பெட்ரோலியம் சார்ந்த எல்லா ஏற்றுமதியையும் நாங்க நிறுத்துகிறோம் என்கிற செய்திகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு தகவல் பிரகாரம் வடமத்திய ஈரானுடைய கராஜ் நகரில் இருக்கக்கூடிய பயம் என்கிற விமான நிலையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அந்த புகைப்படத்தை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. விமான நிலையத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதலை தீயை அணைக்கிற வேலையை அவங்க ஈடுபடுறாங்க. தூரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை இன்றைக்கு அல் ஜசீராவும் பிரஸ் டிவியும் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல இன்றைக்கு இஸ்ரேலுக்கு ஒரு அறிவித்தலை ஈரான் அவர்களுடைய மொழியில ஹீப்ரு பாஷையிலேயே வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த பகுதிகளில் இருப்பது உங்களுக்கு உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று சொல்லி ஈரானுடைய ஐஆர்ஜிசி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல ஹைஃபாவுல இருக்கக்கூடிய பகுதியை தான் சுட்டி, இது ஹைஃபா, ஹைஃபாவை தான் சுட்டி காட்டுறாங்க. ஹைஃபாவுக்குள்ள நிக்காதீங்க, ஹைஃபாவை திரும்ப திரும்ப அடிப்போங்கிறாங்க. எனவே அங்கிருந்து வெளியேறுங்கள் என்கிற வெளியேற்ற உத்தரவுகளையும் இன்றைக்கு ஈரான் இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கிறது. இன்றைக்கு இந்த நிமிடம் வரை வந்திருக்கக்கூடிய செய்திகளை தான் நீங்க இதுல பார்க்கிறீங்க. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். காலை வரைக்கும் என்ன நடக்கிறது என்பதையும் அதிகாலையிலேயே உங்களுக்கு நம்ம தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அங்கு நடக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடனே முடிந்த வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கான முயற்சியாகத்தான் இரண்டு சேனல்களையும் மாறி மாறி இந்த வீடியோக்கள் ஒளிபரப்பப்படுகிறது. எனவே ரஸ்மினமயசி நியூஸ் என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சகோதரர் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து கொள்கிறார். அதே நேரம் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற சேனலையும் இணைஞ்சுக்கிறீங்க. ஏன்னா ரெண்டு சேனல்லையுமே நம்ம வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறோம். எனவே இந்த செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவதனுடைய நோக்கம் ஓரளவுக்காவது நம்ம உண்மையை கரெக்டாக புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சுத்தி வளைச்சி அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு இருப்பதை மிகைப்படுத்தி பல பேர் செய்திகளை போட்டு கொண்டிருக்கிறாங்க. பல பேரும் இது உண்மையா இது உண்மையா இது உண்மையாண்டெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்கிற அளவுக்கு எனக்கு உண்மையிலேயே நேரம் பத்தலை. ஏன்னா இந்த வீடியோக்களுக்கே நான் காலையில இருந்து முழுவதுமாக இந்த இந்த சம்பவம் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முழுவதுமாக நான் இதற்காக நேரங்களை கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. ஏன்னா உண்மை செய்தியை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் என்பது மட்டும்தான் நோக்கம். இதில் நமக்கு எந்த வருமானமும் இல்லைங்க, அதை தெளிவாக புரிஞ்சுக்கிறோங்க. அதனால தான் நம்ம வீடியோவை யாருனாலும் ஏற்றிக்கிறங்க, யாருனாலும் எடுத்து பயன்படுத்திக்கிறங்கன்னு சொல்லிட்டோம். வருமானம் பார்க்கறதா இருந்தால் வேறொருவர் சேனலில் எடுத்து ஏற்றுறது எனக்கு லாஸாக போயிடும், நமக்கு அது மேட்ரே கிடையாது. ஆனால் வீடியோவை சிதைக்காதீர்கள், டேட்டை மாற்றி போடாதீங்க, பரபரப்புக்கான பொய்யான தகவல்களை தலைப்பாக இட்டுறாதீங்க என்கிறது மட்டும்தான் நம்முடைய கோரிக்கை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்பதையும் நினைவூட்டிக் கொள்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பயங்கரவாதம் தோல்வி அடைய வேண்டும், தீவிரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதமும் தீவிரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அமைதியான பூவுலகு திரும்ப வேண்டும். நீங்களும் நானும் ஏன் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அமைதியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய உண்மையான நிலைப்பாடாக இருக்கிறது. பயங்கரவாதத்திற்கு எதிராக செயல்படுவோம், தீவிரவாதத்துக்கு எதிராக செயல்படுவோம், அமைதியான பூவுலகு திரும்ப அனைவரும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஜனநாயக ரீதியாக எப்போதும் சிந்திப்போம், செயல்படுவோம். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.